டேய் வினோத், வினோத்,
மா
டேய் உன்னதான்டா கூப்பிடுறேன்.
மா
வினோத், டேய் வினோத், டேய் வினோத், ஏன்டா என்னடா பண்றீங்க?
சொல்றா.
டேய் உன்னை எங்கெல்லாம் தேடுறதுடா, இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைடா, அம்மா கூப்பிட்ட மாதிரியே இருந்ததா
என்னது அம்மாவா?
அதான் வந்தேன்.
டேய் இல்லடா,
இப்போ கூட பாரேன், கேட்குதுல?
இல்ல வினோத்.
எங்கள் அம்மா கூப்பிட்றது கேட்குதா? இதோ இதோ.
ஏய் இப்படிலாம் பண்ணாதடா, சொன்னா கேளுடா, அப்படிலாம் கிடையாதுடா.
ஏய் அப்படிலாம் சொல்லாதடா.
டேய் ப்ளீஸ்டா. இல்லடா இல்லடா,
கூப்பிடுறாங்க, கேட்குது. உனக்கு கேட்கல,
டேய் அப்படி இல்லடா, ப்ளீஸ் சொன்னா புரிஞ்சுக்கோடா.
எனக்கு கேட்குது. மா கேட்கல சொல்கிறாம்மா,
பார்க்கவே கஷ்டமா இருக்கேடா.
நம்ப மாட்டுறாங்கம்மா.
அம்மா ஏம்மா எவ்வளோ சீக்கிரம் எங்களை மட்டும் போனீங்க? பாருமா இவன் நிலைமைய பாருமா.
கேட்குதுன்னு சொன்னா நம்ப மாட்டுறாங்கம்மா.
யாருக்கும் இந்த நிலைமை வரக்கூடாதுடா.
அம்மா என் கூட தான்டா இருக்காங்க,
இல்லடா இருக்காங்க, உன் கூட தான் இருக்காங்க. ஓகே நான் ஒத்துக்கிறேன், உன் கூட தான் வினோத் இருக்காங்க.
அவங்க எங்கேயுமே போகலடா.
நீ வா கீழே போலாம், வா வாடா கீழே போலாம்.
எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்கு.
சரிடா ஓகே, உங்க அம்மா உன்னை கூப்பிடுறாங்க, ஓகே.
அது போதும்டா.
தெய்வமே,
அம்மா
இவனை எப்படி பார்த்துக்கிறதுனே தெரியலையே, ரொம்ப கஷ்டமா இருக்கே.
அம்மா.
அழாதடா வினோத், ப்ளீஸ்டா அழாதடா. இன்னும் நிறைய இருக்குடா வாழ்க்கையில, நம்ம நிறைய பார்க்கணும்டா. வாடா போலாம் வினோத், வாடா.